சமூக நீதி பேசக்கூடிய முதலமைச்சர் எங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அமுல்படுத்தி பணி நீக்க காலத்தை முறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கருப்பு துணியை கண்ணில் கட்டி கருப்பு கொடியை கையில் ஏந்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பொள்ளாச்சியில் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த மறுக்கும் தமிழக அரசை கண்டித்து நெடுஞ்சாலை பணியாளர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கடந்த அதிமுக ஆட்சியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த 18 ஆண்டு காலமாக போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நெடுஞ்சாலை பணியாளர்களின் இந்த கோரிக்கையை நிறைவேற்றி ஆணை வழங்கப்படும் என தமிழக முதல்வர் வாக்குறுதி அளித்தார். ஆனால் இதுவரை அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இதனை கண்டித்து பொள்ளாச்சி kovai சாலையில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு கோட்ட தலைவர் வெற்றிவேல் தலைமையில் சாலை பணியாளர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டியும் கருப்பு கொடியை கையில் ஏந்தியும் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் சாலை பணியாளர்களின் 41 மாத பணிக்காலத்தை முறைப்படுத்த வேண்டும் என ஆணை வழங்கியும் தமிழக அரசு முறைப்படுத்தவில்லை. மேலும் மேல்முறையீடு செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை வன்மையாக கண்டிப்பதாகவும் நெடுஞ்சாலை சாலை பணியாளர்களை ஏளனமாக நினைக்கும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை கண்டித்தும் சமூக நீதி பேசும் முதல்வர் உடனடியாக தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் கோட்டையை நோக்கி குடும்பத்துடன் போராட்டம் நடத்தப்படும் என நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த கால ஆட்சியில் பணி நீக்கம் செய்யப்பட்ட சாலை பணியாளர்களின் 41 மாத கால பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என்று கடந்த 18 ஆண்டு காலமாக நாங்கள் கோரிக்கை வைத்து போராடி வருகின்றோம். மேற்சொன்ன நிலையில் கழக ஆட்சி வந்தால் நிச்சயமாக சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை முறைப்படுத்தி ஆணை வழங்குவேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து ஆட்சி அதிகாரத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் சாலை பணியாளர்களின் 41 மாத கால பணி நீக்க காலத்தை முறைப்படுத்த வேண்டும் என்று ஆணை வழங்கியுள்ளது. இந்த நீதிமன்ற ஆணையை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களிடத்தில் கொண்டு சென்று கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டால், நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்றுவிட்டு வந்திருக்கக்கூடிய சாலை பணியாளர்களுக்கு இவ்வளவு மூளை என்று சொன்னால் IAS அதிகாரிகளுக்கு எவ்வளவு மூளை இருக்கும் என்று ஏளனமாக பேசக்கூடிய நடவடிக்கையை கண்டிக்கின்றோம். அதே நேரத்தில் எங்களுடைய நியாயமான தீர்ப்பை நிறைவேற்ற மறுக்கக்கூடிய இந்த அரசு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கு கவனப்படுத்த விரும்புகிறோம். சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை, தமிழக அரசாங்கத்தினுடைய மசோதாக்களை கவர்னர் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் சுப்ரீம் கோர்ட் வழக்கின் மூலமாக அதை நிறைவேற்றக்கூடிய உறுதியை ஆணையை பெற்று வந்து இன்றைக்கு கூட பல்கலைக்கழகங்களின் வேந்தராக முதலமைச்சர் அறிவித்துக் கொண்டு கொண்டாடி வரக்கூடிய சூழலை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இங்கே சாதாரண பாமர மக்களில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய, உழைக்கக்கூடிய பகுதியின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய சாலை பணியுடைய 41 மாத கால பணிநீக்க காலத்தை முறைப்படுத்துவதற்கு நீதிமன்றம் ஆணை வழங்கியதை ஏற்க மறுக்கக்கூடிய, மேல்முறையீடு செய்யக்கூடிய இந்த நடவடிக்கையை கண்டிக்கின்றோம். இது தொடரும் என்று சொன்னால் சாலை பணியாளர்கள் அவர்தம் குடும்பத்தார் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரதிபலிக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். எனவே முதலமைச்சர், சமூக நீதி பேசக்கூடிய முதலமைச்சர் எங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அமுல்படுத்தி பணிநீக்க காலத்தை முறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கருப்பு துணியை கண்ணில் கட்டி கருப்பு கொடியை கையில் ஏந்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் மூலமாக கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு முன்வரவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக கோட்டையை நோக்கிய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டி இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜ்.